பனை மரம் ஏறுறது, தென்னை மரம் ஏறுறது தொழில் ஒம்பது வயசுலேருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து வயசு வந்து எனக்கு வந்து அறுபத்தி எட்டு வயசு ஆச்சுங்க, இன்னும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தென்னை மரத்தில் எடுக்கிறது வந்துங்க ஆறு லிட்ரு ஊற்றணுங்க ஒரு கிலோ. பனை மரத்தினுடைய பதிநீர் வந்து எடுத்தோம்னாங்க ஏழு லிட்ரு ஊற்றுனாத்தே ஒரு கிலோ வருங்க. இயற்கையான கருப்பட்டிங்க, இதில் எந்த கலப்படமும் இல்லாத karupatti, சுத்தமான karupatti. என்ன வியாதியாக இருந்தாலும் இது வந்து இதுக்கு வந்து தடையே கிடையாதுங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. இதுக்கு வந்து இந்த சுத்தமான karupatti வாங்குறதுக்கு சக்கரை கருப்பட்டி இதில் போய் வாங்கி சாப்பிட்றாங்க நிறையாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலைங்க பாவம். நாங்கள் வந்து ஒரு சங்கம் ஒன்று பண்ணியிருக்கிறோங்க, karupatti உற்பத்தியாளர் சங்கம்னு சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரோம். இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஏழாவது பேட்சில் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா Senniyappan அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் அவங்க வந்து இயற்கையான முறையில் தென்னை மரம் பனை மரத்திலிருந்து பதநீரை இறக்கி வெல்லம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னாங்க. அவர் ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. என்ன என்ன விஷயம்னு தெரியாமல் ஃபோன் பண்ணார். அப்புறம் நானாக கேட்டேன், என்னையா பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரின்னு சொன்னார். வாங்க நம்ம தளத்தில் வந்து பேசுங்க, நல்ல ஒரு சுத்தமான முறையில் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், இதில் வந்து பேசுனீங்கன்னான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவர் பேசுவார், கேளுங்க. அவர் எப்படி அந்த பிஸ்னஸை பண்ணுறாரு, எப்படி அந்த வெள்ளத்தை எடுக்கிறாருன்ற முறையை வந்து சொல்ல போகிறாரு நமக்கு. நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் நன்றிங்க. என் பேர் சென்னியப்பனுங்க, குன்னத்தூர், ஆதி குன்னத்தூருங்க, சென்னியப்பனுங்க. பனை மரம் ஏறுறது, தென்னை மரம் ஏறுறது தொழில் ஒம்பது வயசுலேருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து வயசு வந்து எனக்கு வந்து அறுபத்தி எட்டு வயசு ஆச்சுங்க, இன்னும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னும் காலையில் கூட வந்து மரம் ஏறி பதிநீர் வந்து வீட்டில் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. அவங்க இதே மாதிரி வந்து karupatti வீட்டில் செய்வாங்க. அவங்க சுத்தமான கருப்பட்டிங்க, நேராக டைரெக்டாக அப்படியே பனை மரத்துலேருந்து அந்த நீர் மேலே போய் சொட்டு சொட்டாக தான் போடுங்க முட்டியிலே. சாயந்தரம் ஏறி சீ வைக்கணும், பாலை சீ வச்சுங்க. காலையிலையும் ஏறி சீ வச்சுங்க. அதுக்கு சுண்ணாம்பு போடணுங்க. சுண்ணாம்பு தேய்ச்சி விட்டு அந்த பதிநீர் எடுத்துகிட்டு வந்தோம்னா, சுண்ணாம்பு போடலின்னா அது கல்லாகி போகுங்க. சுண்ணாம்பு போட்டோம்னா தான் கல்லாகாத பதிநீர் வருங்க. அதை கொண்டு வந்து தானுங்க இந்த மாதிரி கொப்பரையில் ஊற்றி வீட்டில் வந்து இதை காய்ச்சி, அதாவது ஒரு கிலோவுக்கு வந்து தென்னை மரத்தில் எடுக்கிறது வந்துங்க ஆறு லிட்ரு ஊற்றணுங்க ஒரு கிலோவுக்கு. பனை மரத்தினுடைய பதிநீர் வந்து எடுத்தோம்னாங்க ஏழு லிட்ரு ஊற்றுனாத்தே ஒரு கிலோ வருங்க. அந்த ஏழு லிட்ரு ஊற்றினோம்னாத்தான் இந்த மாதிரி ஒரு கிலோ கிடைக்குங்க. ஏழு லிட்டருக்கு ஒரு கிலோ கிடைக்குங்க. அந்த தண்ணி மாதிரி இருக்கிறத அந்த அளவுக்கு சுண்ட வைக்கணுங்க. நாலு மணி நேரம் அடுப்பில் வந்து ஆலைய கொப்பரையில் போட்டு நெருப்பு எரிச்சோம்னா தான் சுண்டி வந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்து karupatti வருங்க. இது வந்து இயற்கையாக வந்துங்க, இயற்கையான கருப்பட்டிங்க. இதில் எந்த கலப்படமும் இல்லாத karupatti, சுத்தமான karupatti. எந்த என்ன வியாதியாக இருந்தாலும் இது வந்து இதுக்கு வந்து தடையே கிடையாதுங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. இதுக்கு வந்து வந்து இதில் வந்து எல்லா சத்துமே இருக்குதுங்க. என்ன சைஸ் வேணும்னாலும் போட்டு கொடுப்போங்க. இதே இதுலேருந்து இன்னும் பெரிய சைஸாக வருங்க, சின்ன சைஸாக வருங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நிறைய வந்து இதை வச்சுக்கிட்டுங்க கலப்படம் நிறைய பண்ணிட்டாங்க. நிறையா வந்து சர்க்கரையை போட்டுங்க பிரைவேட்டில் நிறைய செய்கிறாங்க. இதைங்க அது வேஸ்ட்டுங்க. அதுங்க இந்த சுத்தமான கருப்பட்டி வாங்குறதுக்கு சர்க்கரை கட்டி இதில் போய் வாங்கி சாப்பிட்றாங்க நிறையாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலைங்க, பாவம் தெரியாத நிறைய சாப்பிட்றாங்க. அதனால வந்து தயவு செய்து யாருமே வந்து karupatti நாங்கள் வந்து ஒரு சங்கம் ஒன்று பண்ணியிருக்கிறோங்க, karupatti உற்பத்தியாளர் சங்கம்னு சொல்லிங்க. அந்த karupatti உற்பத்தியாளர் சங்கத்துக்கு எல்லாருமே karupatti யாருக்கு தேவைப்படுதோ எங்களை வந்து அணுகுங்க. உங்களுக்கு சுத்தமான கருப்பட்டியை வந்து இயற்கையான வந்த கருப்பட்டியை உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். அதாவது கிலோ கணக்கில் கேட்டிங்கனாலும் சரிங்க, எவ்வளவு கேட்டிங்கனாலுமே நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து முந்நூறு பேர் நாங்கள் அந்த சங்கத்தில் வந்து இருக்கிறோங்க. அதை வந்து நாங்களே வந்து சுத்தமான கருப்பட்டியை செய்யணும் அப்படின்னு சொல்லி முன் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த ரெண்டு வருஷமாக போராடி இதை வந்து இப்போ வந்து நம்ம சுத்தமான முறையில் நாங்கள் மட்டும் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. பிரைவேட்டில் வந்து நிறைய வந்து சர்க்கரை போட்டு ஏகதேசம் நிறைய சர்க்கரை போட்டு பண்ணுறாங்க. அதனால வந்து இப்போ என்னன்னா எங்கள் தொழில் வந்து இதில் வந்து பின்னடை வருது. சர்க்கரை கட்டி தான் விரும்பி வாங்குறாங்க. இது வந்து விலை கூடலாக இருக்குங்க, அது விலை கம்மியாக இருக்கிறதுனால இங்கே அதை அதிகமாக வாங்குறாங்க. அதனால தயவு செய்து யாரும் சர்க்கரை கட்டி வாங்க வேண்டாங்க. நீங்கள் வந்து இயற்கையான நல்ல கட்டி, சுத்தமான கட்டி வாங்க, அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, சுத்தமான கருப்பட்டிங்க அப்படிங்கிறத வந்துங்க நான் அதுக்கு இதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு தான் இது வந்திருக்கிறேங்க. அதே மாதிரி எழுபது லிட்ரு ஊற்றணுன்னா தான் பத்து கிலோ கிடைக்குங்க. எழுபது லிட்ரு ஊற்றணுங்க. எங்களுக்கு வந்து எழுபது லிட்டருக்கு ஒரு முப்பத்தஞ்சு முறை ஏறணும். சாயந்தரம் காலையிலே ரெண்டு நேரம் எழுபது முறை ஏறணும். அதில் வந்து காலையில் வந்துங்க உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும், சாயந்தரமும் நாலு மணி நேரம் ஆகும். வந்து கடினமான வேலைங்க இதெல்லாம். ஆனால் ஒம்பது வயசுலேருந்துங்க அறுபத்தி எட்டு வயசு ஆச்சு, இன்னும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க, இன்னும் செஞ்சுக்கிட்டே இருப்பேனுங்க இதையே. இதில் நிறைய வந்து என்னாச்சுன்னாங்க, கஷ்டமான தொழில்னு இப்போ அதிகமாக இதை வந்து செய்யறது விட்டாங்க. அதுலேயுமே இந்த கலப்படத்தினாலே நிறைய பேர் வந்து இந்த தொழில் விட்டுட்டாங்க. இந்த தொழில் ரொம்ப கம்மியாகி போச்சுங்க இப்போ. அதனால இப்போ வந்து இது என்ன இப்படி கொஞ்சம் விளம்பரம் ஆச்சுன்னா இன்னும் ஏதாவது வருங்காலத்தை சந்ததிகள்லாம் கொஞ்சம் அதை பார்த்து இதை பார்த்து கொஞ்சம் செஞ்சாங்கன்னா தானுங்க இந்த தொழில் வந்து முன்னடை வருங்க. இந்த இந்த பொருள் எப்போவுமே கிடைக்குங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த பொருள் கிடைக்காது போயிருங்க. இந்த பொருள் எப்படி கிடைக்கும்னா வெறும் சர்க்கரை மட்டும்தான் கருப்பட்டின்னு வந்துருங்க. கருப்பட்டிங்கிறதே இல்லாத போயிருங்க, வெறும் சர்க்கரை மட்டும்தான் வருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு வந்து இயற்கையான பொருளுங்க, யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கூடவே இதை வந்து இது வந்து சுகரே கிடையாது, சாப்பிட்லாங்க, தாராளமாக சாப்பிட்லாங்க. அதெல்லாம் வந்து அச்சப்பட வேண்டியதே இல்லைங்க. யார் வேணாலும் இது இதுக்கு வந்து எந்த பத்தியுமே கிடையாதுங்க. இருக்குங்க கருப்பட்டிக்கு வந்து எதுவுமே இல்லைங்க. இதெல்லாம் உங்களுக்கு நேராக நீராக அங்கே போயிங்க அப்படியே சொட்டு போகிறங்குது. எல்லாமேயுமே வந்து கலப்படம் வருங்க. இது வந்து அப்படி இல்லைங்க. மாட்டு பால் கூட மாட்டில் கூட என்ன பண்ணுறீங்கன்னாங்க நிறைய வந்து டானிக்கு அது இதையும் கொடுக்குறோங்க. இதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பனை மரத்தில் வந்து வார பதிநீர் வந்துங்க சுத்தமான, அதுக்கு வந்து எந்த மருந்து எதுவுமே கிடையாதுங்க. இதுவரை இந்த பனை மரத்துக்கு எந்த நோயுமே கிடையாது. தென்னை மரத்துக்கு கூட நிறைய வந்து நோய் இது இதெல்லாம் வருதுங்க. பனை மரத்துக்கு வந்து எந்த நோயுமே கிடையாதுங்க. பனைமரம் வந்து ஆயிரம் வருஷங்க, அது ஆயிரம் வருஷம் வாழ்கிற மரம். அதனுடைய பதினேழு வந்து இந்த கருப்பட்டி செய்கிறதுங்க. இது இரும்பு சத்துங்க இதில் நிறையா வந்துங்க. பனங்கருப்பட்டியில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்குதுங்க. இதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஆண்டாள் ஆழ்வார் சாமிக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கங்க.
ஐயா Senniyappan அவர்கள் வந்து மிக சிறப்பாக பேசினாங்க. karupatti எப்படி தயார் பண்ணுறாங்க, தென்னங்கருப்பட்டினா என்ன, பனங்கருப்பட்டினா என்னன்னு சிறப்பாக விளக்கம் கொடுத்தாங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு karupatti தேவைப்பட்டால் அவருடைய டீட்டெயில்ஸை, ஃபோன் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக அவர்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போது சர்க்கரையில் karupatti பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
சர்க்கரை கருப்பட்டிக்கும் தென்னங்கருப்பட்டிக்கும் எப்படி நாங்கள் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது?
சுத்தமான கருப்பட்டி கொஞ்ச நாள் இருந்ததுன்னா பாகு வருங்க.
அப்படியே தண்ணி விட்டுருன்றீங்க, அது
ஆ ஆமாங்க. தண்ணி தண்ணி மாதிரி வராதுங்க, கொஞ்சம் கொல கொலன்னு கொஞ்சம் லேசாக பாகு வருங்க.
பாகு வரும்.
ஆமாங்க.
ம்,
சர்க்கரை கருப்பட்டி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை நாளைக்கு வச்சுருந்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ்.
அப்படியே இருக்கும்.
இதில் தான் இப்படி தான் நாங்கள் கண்டுபிடிச்சிக்கணும்.
இவ்வளோ தான் போட்டோம்.
ஆமாம், ஓகேங்க, நன்றிங்க, சிறப்பு.
ஆமாங்க, அப்படி தான் பண்ணி.